நம்ம வண்டை தான் எடுத்தோம் அப்படின்னா ஒன்று கையில் கடிக்கும், அதிகபட்சமாக ஒரு நாத்தடிச்ச ஸ்மெல்ல வெளியிடும். அதனாலே நம்ம அதை கீழே போட்டுருவோம். ஆனால் இங்கே ஒரு வண்டு என்னன்னா ஆசிடுக்கு நிகராக ஒரு திரவத்தை மேலே அடிக்குது. இந்த வண்டு பேர் என்னன்னா பம்பாடல் பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா தன் வயிற்றுக்குள்ள ரெண்டு சேம்பரை பிரிச்சிருக்கு. ஒரு சேம்பரில் ஹைட்ரோகைன் ஒரு திரவம் இருக்கு, இன்னொரு சேம்பரில் ஹைட்ரஜன் பெராக்சைடு ஒரு திரவம் இருக்கு. இது எப்போ வெளியிடும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஆபத்து வருது, ஏதாவது பிடிக்க வர்றாங்க, ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு திரவத்தையும் ஒன்றா சேர்க்கும் போது அங்கே வந்து எதிர்வினையாகி ஒரு திரவம் வெளியே வரும். அது எவ்வளோ எப்படி வெளியே வரும் அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே அடித்த மாதிரி வரும். அது கிட்டத்தட்ட 100 டிகிரி செல்சியஸ் ஹீட் வரையும் அது அந்த அந்த திரவத்தில் இருக்குமா. அவன் கையில் உடம்புல பட்டுருச்சு, கையில் எங்கேயா பட்டுருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா பயங்கரமாக எரியும், அதிகமாக எரிச்சல் ஓட்டும். இது முழுக்க முழுக்க தான் உயிரை காப்பாற்றுறதுக்காக பண்ணுற தற்காப்பு மட்டும்தான். இதனால் நமக்கு உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இயற்கை எவ்வளோ அழகானது, அற்புதமானது பாருங்க. ஒரு சுவாலஜிக்குள்ள ஒரு பயங்கரமான கெமிஸ்ட்ரியை வச்சிருக்கு. இந்த வண்டை யாராவது பார்த்துருக்கீங்களா?